என்ன மக்களே, பேசலாமா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம்? உங்களை எல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு. லைவ் போட்டு பேசி. இது வேற யாருக்கும் இல்லை, இந்த அனாதை மொட்டை பொட்டப்பயலுக்கு தான். அதாவது ஏன் பொட்ட பையன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவன் ஆம்பளை அப்படின்னா கட்டின பொண்டாட்டி கூட இருந்து வாழ்வா. பெத்த பிள்ளைங்கன்னா சரி அப்பாங்கிற உணர்வோட, அவ ரத்தத்துக்கு பிறந்திருந்தா அப்பாங்கிற உணர்வோட அது இருந்திருக்கும். அது ரெண்டுமே இல்லாமல் அவனுக்கு அதுதாங்க பொறாம. எல்லாரும் பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்கிறாங்களே, நமக்கு அதுக்கு வக்கு இல்லையே, அதுக்கு நம்ம ஆம்பளை இல்லையே, நம்ம பொண்டாட்டி ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாளே, இப்படி நம்மளை அனாதையாக்கிட்டு போயிட்டாளே அப்படிங்கிறதுனால தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு முடியல அவனுக்கு. அவன் என்னடான்னா, நம்ம இப்படி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல், எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் அவன் வாழ்க்கையை இதாக இருப்பா. பூபதி ராஜாவா? வாப்பா. ம். கமெண்டெல்லாம் இன்னும் யார் போடுறா அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லைப்பா. கமெண்ட்டு லைக்கெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. வேலை எப்படி போகுது? ஏதோ போகுதுப்பா. என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அதனால் இந்த பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ்கிறவனை கண்டா அவனுக்கு அது எரிச்சலாக தான் இருக்கும். அவன் சொல்கிறான் எல்லா. இப்போ நம்மளாம் ஒரு பேசுகிறோம் அப்படின்னா பொதுவாக மனிதர்களோட இயல்பு என்ன? ஒரு <clears throat> நாலு பேரை பார்க்குறோம், பேசுகிறோம், அன்பாக பேசுகிறோம், கோபமாக பேசுகிறோம், ஏதோ ஒரு விஷயமா நம்ம பேசுகிறோம். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா அந்த நாலு பேர்த்தையுமே தப்பாக எடுத்துக்கிட்டு தவறாக பேசுகிறது. டேய், உனக்கு தாண்டா நாலு பேர் இருக்காங்க, நீ சொல்லுவியா அடிக்கடி இந்த தங்கச்சி அந்த தங்கச்சி, இந்த அக்கா அந்த அக்கான்னு, இவங்களெல்லாம் எங்களுக்கு பேச தெரியாதா? ம், அவங்களும் பொண்ணு தாண்டா, நீ சொல்கிறிய எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்கிறியா, அது மாதிரி அவங்களெல்லாம் வச்சு எங்களுக்கு பேச தெரியாதா? ஏன்னா பேச மாட்டோம். நீ சொல்லுவியா அடிக்கடி ஒருத்தர் பேரை? ம், நீ ஒருத்தன் பேரை சொல்லுவியே. ம்? உடம்பு பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல. ம், அவனே இதில் வீக்கானவன் தான். ஆ, ஓகேவா? அப்புறம் நீ சொல்றிய ஒரு தலைவர், அவர் நல்ல தலைவர் தான், அவர் மக்களுக்காக வாழ்ந்தவர் தான், மக்களுக்காக போராடினவர் தான், அவரை பற்றியெல்லாம் அங்கே பேச்சில்லை. ஆனால் அவர் பேரை சொல்லிட்டு நீ எல்லாம் பேசுகிற பற்றியா, அதில் தாண்டா அவர் பேர் கெடுது, அதில் தாண்டா அவருக்கான அந்த மரியாதை குறையுது எல்லாமே. உங்களை மாதிரி நாதாரிகள்னால தான் என்றைக்குமே ஒரு ஒரு நல்லவரோட ஒரு விஷயமோ அவர் செஞ்ச செயலோ அவர் இந்த மக்களுக்காக காட்டின விஷயமோ எதாக இருந்தாலும் அவரை மாதிரியே ஒரு அவர் எப்படி வெளியில் சொல்லாமல் பண்ணுறாரோ, மக்களுக்காக பண்ணுறாரோ, அது மாதிரி தான் அவரை பிடிச்சவங்க யாரும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அவரை மனசுக்குள்ளேயே தெய்வமாக வச்சு வணங்குவாங்க. அதுதான் ஒன்றும் இல்லைண்ணா, அதுதான் அவங்களோட அந்த பழக்க வழக்கம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அன்பு, பாசம், மரியாதை, மதிப்பு இது எல்லாமே அவங்க மனசுக்குள்ளே தான் வச்சுக்குவாங்க. சும்மா உங்களை மாதிரி பேசிக்கிட்டு உங்களை நாதாரிகள் தான் அதை வெளிப்படுத்தும். நாங்களாம் அப்படி கிடையாது. அந்த மனுஷனுக்கான மரியாதை என்னவோ என்ன மரியாதை என்னவோ அந்த மரியாதையை மனசுக்குள்ளேயே வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ எப்படி எம்ஜிஆர் அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்கள எப்படி தெய்வமாக வச்சு கும்பிட்றாங்களோ அது மாதிரி வச்சு கும்பிட்டுக்குவாங்க அவங்க மனசுக்குள்ளே. உங்களை மாதிரிலாம் கேவலப்படுத்த மாட்டாங்க. அது மாதிரி தான் நீயுமே. இப்போது நீயும் சொல்கிறிய, இந்த தங்கச்சி தெரியும், அந்த தங்கச்சி தெரியும், ஆச்சா போச்சான்னு நீ பேசுகிற இல்லை, அதே மாதிரி தான் நாங்களும். ஓகேவா? அதே மாதிரி தான் நாங்களும். நீ எப்படி பெண்களை கேவலமாக பேசுகிறியோ அதே மாதிரி எங்களாலையும் பேச முடியும். ஆனால் அது நல்ல குடும்பத்தில் பிறந்த யாரும் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. உன்ன மாதிரி தான் யோசிக்க தோணும். ஏன்னா நீ எல்லாம் அக்கா அக்கா தங்கச்சி கூடயே குடும்பம் நடத்தினவன். எப்படி நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூடயே குடும்பம் நடத்துகிறவன். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் குடும்பம் நடத்தணும் அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களோட மட்டும்தான் குடும்பம் நடத்துவோம். அதுதான் எங்களுக்கான அது இந்த உலகம் கற்றுக் கொடுத்தது, இந்த தமிழ் கலாச்சாரம் கற்றுக் கொடுத்தது, இது எல்லாமே எங்களுக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கு. உனக்கு அப்படி கிடையாது. நீலாம் அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சி சொல்லிட்டு நீ எல்லாம் குடும்பம் நடத்துகிறவன். அதுவும் இல்லாமல் உன்ன மாதிரி நீ நல்லா கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ. நாங்கள் யாருமே இன்னொருத்தனோட பொண்டாட்டியை எந்த கேர்ள்னு சொன்னதே கிடையாது. எந்த கேர்ள்னு சொல்கிறதுக்கான தகுதி எங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா எங்களோட வளர்ப்பு அப்படி, நாங்கள் வளர்ந்த விதம் அப்படி, எங்களுக்கு சொல்லி கொடுத்த விதம் அப்படி. ஆனால் உனக்கு அப்படி இல்லை. ஊரா பொண்டாட்டி பூரா உண்ட கேள். எவனும் இல்லாமல் பொண்டாட்டியை விட்டுட்டு போகிறானோ அவனை பூரா நீ சேர்த்து வச்சுக்கிட்டு இவ என்ட கேள், இவ என்ட கேள், ஊரா பொண்டாட்டி தான் பொண்டாட்டி சொல்கிற நீ நல்லவனா? ஒரு பொண்டாட்டியோடய வாழ்ந்துக்கிட்டு ஒரு பொண்டாட்டியோடய இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறான், கடைசி வரைக்கும் வாழணும்னு நினைக்கிறவன் இவன் நல்லவனா? எல்லாம் பேசுறியாடா, கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுகிறா. அதுக்கு தான் சொல்கிறது, இந்த அமாவாசை வரும்போது எப்படி அமாவாசை வரும்போது நீ என்ன பண்ணணும்னா, போய் என்னைக்கு அமாவாசைன்னு தெரிஞ்சதுன்னா அன்றைக்கி முத நாளே போய் உன் ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, உனக்கு பிடிச்ச ரூமு பாத்ரூம் தான், அந்த பாத்ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு கை கால் எல்லாத்தையும் சங்கிலி போட்டு கட்டிக்கிட்டு உட்காந்துடணும். உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துடணும். உனக்கு அந்த வெறி வரும். வரும்போது நீ உன் கையை அப்படியே கடிச்சுக்கிட்டேன்னா நீ பேச வேண்டிய அவசியமே இல்லை, உனக்கு பைத்தியம் முத்தாது. புரியுதா? அதனால் நீ என்ன பண்ணுறன்னா, இந்த முதல்ல அவன் ஆம்பளை இவன் ஆம்பளை இல்லை, அவன்ல அது வராது இவன்ல இது வராது, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? இப்போது நீ ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருக்க, குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்லிகிட்டு இருக்க, அவன் ஆம்பளை இல்லை அது இல்லை இது இல்லைன்னு. நீ என்ன பண்ணுற தெரியுமா? உனக்கு சந்தேகம் தெரிஞ்சதுன்னா, அது அவங்க சம்சாரம் சொல்கிறாங்களே இல்லையா, சந்தேகம் உனக்கு தானே. நீ என்ன பண்ணுறன்னா, நீ உன் பொண்டாட்டியவோ இல்லை உங்கள் அம்மாவையோ இல்லை நீ பெற்ற பிள்ளையவோ கூட்டிகிட்டு போய் அவங்ககிட்ட விடு.
அவங்ககிட்ட விட்டு அவன் செய்கிற வரைக்கும் பொறுமையாக இரு. ஆ? எந்த எக்ஸ்ன்னு சொல்லு. ஆ, அதான் அதான் அவன்ட எக்ஸு. அவளே ஏற்கனவே இன்னொருத்தனோட. ஆ? என்ன, நீ கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நீ அவன் வேலை முடிகிற வரைக்கும் பக்கத்துலேயே இரு. இருந்துட்டு நீ பாரு, அவனுக்கு ஏதாவது வருதான்னு பாரு. ஆ? அதுக்கப்புறம் அவன் ஆம்பளையா பொம்பளையாங்கிறத நீ சொல்லு. நீ சும்மா லண்டனில் உட்காந்துட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு போகிறேன், அது வரல இது வரல, ஒன்றுமே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால், அது அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்கவுங்க பொண்டாட்டி புருஷன் போடுறா, அவங்க என்னம்மா பண்ணிட்டு போகிறாங்க? அது அவனுக்கு இருக்க இல்லைங்கிறது அவன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சால் போதும். உனக்கு என்ன அவசியம்? உனக்கு என்ன அவசியம்னு கேட்குறேன். அவன் பொண்டாட்டிக்கு வருத்தம் இருக்கணும், இல்லை அவன் அவன் புருஷனுக்கு அவனுக்காவது வருத்தம் தோணணும். சரி, நமக்கு எதுவுமே இல்லை, நம்ம ஏன்டா பொண்டாட்டி கட்டுறோம்னு அவனுக்கு தோணணும். அவங்க ரெண்டு பேத்துக்கு இல்லாத அசிங்கம் உனக்கு என்ன? அவங்க ரெண்டு பேத்துக்கு இல்லாத கவலை உனக்கு என்ன கவலை? ஆ? அதனால நீ பொறாமப்படாத. இருக்கிறவன் அள்ளி முடியறான், இல்லாதவன் என்னடா பண்ண முடியும்? ஆ? அப்படின்னா நீ உனக்கு தான் இல்லையே, அதான் நீ மொட்டையாக தானே இருக்க. நான் சொல்ல வந்தது அதுதான், இருக்கிறவன் அள்ளி முடியறான், இல்லாதவன் உன்ன மாதிரி மொட்டை அடிச்சு திரியிறான். நீ மொட்டை, நீ ஏன் நீ பூ, நீ இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமா? நீ பூவுக்கெல்லாம் ஆசைப்படலாமாடா? சொல்லு பார்ப்போம். புரியுதோ? ஆ, புரியுது புரியுது நல்லா. ஆ? அதனால நீ இனிமேல் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த சும்மா இப்போ நீ சொல்றியே தேவையில்லாமல் என் மேலே ஒரு அபாண்டமும் சொல்லிகிட்டு இருக்க, மற்றவங்களையும் சொல்லிகிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் உன்னால் ஆதாரம் போட முடியுமா? சொல்லு, இதுக்கெல்லாம் ஆதாரம் உன்னால் போட முடியுமா? ஆ? சும்மா அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க பாட்டு அங்கே இருக்காங்க. சும்மா அவங்க பேரை பேரை இழுத்துக்கிட்டு அவங்கள கேவலப்படுத்திக்கிட்டு இது எதுக்கு உனக்கு? ஆ? நீ சொல்கிற ஆளுங்க பேரில் எங்களால் சொல்லி உனக்கு அவங்களுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குன்னு எங்களுக்கு சொல்ல தெரியாதா? சொல்ல தெரியாதா? ஏன் சொல்லல? அதுதான் வித்தியாசம். ஏன் சொல்கிறேன்னா அதான்டா வித்தியாசம். அதுதான் உனக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசமே அதுதான். இந்த மாற்றம் தான் மனுஷன் யாரு மிருகம் யாருங்கிறத காட்டும். ஓகேவா? நாங்கள் அப்படிலாம் காட்டுறதில்லை. ஏன்னா அதெல்லாம் இந்திய பெண்களாக இருக்கும், நல்லா கலாச்சாரத்தில் வளர்ந்ததாக இருக்கும். ஏதோ உங்ககிட்ட வந்து தெரியாமல் சிக்கிக்கிட்டு இன்னொருத்தவங்களை எதிரியாக்கணுமே, இன்னொருத்தவங்களை பேசணுமேங்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா நீ நாயின்னு தெரிஞ்சுமே அவங்க சேர்ந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன வழியோ, சரி அந்த வழியை இவனை வச்சு தீர்த்துக்கலாங்கிறக்காக வந்திருக்கலாம், அவ்வளோதான். அது சும்மா உன்னை யூஸ் பண்ணதான், உன்னை யூஸ் பண்ணதான்.
நீ நாய் தான். ஏன்னா அந்த சமயத்தில் போய் சின்ன குழந்தைய ஆயிருந்துச்சுன்னா ஏன் வீட்டுக்கு பன்னியை கூப்பிட முடியுமா இல்லையா? கூப்பிட முடியுமா? பன்னியை கூப்பிட முடியாது. அதனால தான் உன்னை வீட்டிலேயே வச்சு வளர்க்குற மாதிரி இது. அப்பப்போ அந்த குழந்தைய பேண்டுருச்சுன்னா அதை வந்து நான் நக்கிற குனிய பாபா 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 செந்தில்குமார் ராஜா பாபா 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 டே யூகே மொட்டை பாபா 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 இந்த நக்கு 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 நக்கு. அதுக்கு தான் உன்னை வச்சுருக்காங்க. அதுக்கு தாண்டா உன்னை வச்சுருக்காங்க. உனக்கு கிரீடம் கொடுத்து உன்னை ஒன்றும் வீட்டில் உட்கார வைக்கல அந்த சிம்மாசனத்தில். உன்னைய நாய் மாதிரி குழந்தைங்க ஆய் போனால் நக்கறக்காக வச்சுருக்கிற நாய் மாதிரி உன்னை வச்சுருக்காங்க எல்லாமே. ஓகேவா? அப்படி தான் நான் நினைக்கிறேன். உன்னை என்ன, ஏன்னா நீ பேசுறதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே அந்த நாய் மாதிரி தான். நாய் சொல்லுவேன், சு சு அவனை கடி, சு அவனை கடின்னு சொல்லுவாங்கல்ல, பொதுவாக சொல்லுவாங்களா இல்லையா? அது நாய் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உன்னைய அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்கன்னு எனக்கு என்னமோ என் மனசு அப்படி தான் படுது. உன்கிட்ட ஆதாரத்தை கொடுத்துட்டு நீ பேசு பேசுன்னு சொன்னால் உன்னை நாய் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நீ அதில் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, என்னமோ நம்மகிட்ட சொல்லி நம்மகிட்ட ஆதாரத்தெல்லாம் கொடுத்து நம்மளை இது பண்ணுறாங்க, நம்ம பெரிய கெத்துன்னு. நீ கெத்து கிடையாதுடா, நீ நாய். நீ குலைக்கிற நாய், நீ கடிக்கிற நாய் கிடையாது, நீ குலைக்கிற நாய். அதை குலைச்சிக்கிட்டு இருக்க நீ. இதெல்லாம் நிறைய உனக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கும், நிறைய புத்திமதி சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் கேட்கறதுக்கான கேட்டு நீ எல்லாம் திருந்த போறியா? இதெல்லாம் கேட்டு நீ திருந்தியா என்ன? சிவன் சார் வணக்கம் சார், வாங்க. 18775 வாங்க, வணக்கம். ம், இதெல்லாம் நிறைய விஷயம் சொன்னால் நீ கேட்டு திருந்தி ஐயோ நான் பேசுனதுதான் தப்பு அப்படின்னு நீ சொல்ல போறியா? கிடையவே கிடையாது. ஏய், நான் அவனை சொல்லி முடிக்கிறேன். நான் நீ சொல்லுவிய தலைவர் பிரபாகரன், அவர் வந்து நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக போராடின ஒரு மனுஷன். எப்படி நல்லவர் நல்லவங்க கெட்டவங்க, துரோகி நண்பன் எதிரி எல்லாத்துக்குமே சேர்ந்து போராடினவர். ஓகேவா? அதை நீ புரிஞ்சுக்கோ. ஃபஸ்ட்டு நீ அதை புரிஞ்சுக்கோ. அவர் வழியில் வந்து அவர் வழியில் வர்றேன், அவர் வழியில் வர்றேன், அவர் என் தலைவன் அப்படின்னு சொல்கிறதுக்கான தகுதி உனக்கு ஒரு துளி அளவு கூட கிடையாது. ஒரு துளி அளவு கூட உனக்கு கிடையாது. பாகுபாடை பார்க்குற நீ அந்த தலைவனுக்கு நீ தொண்டனாகிறதுக்கு லாயக்கே இல்லாதவன். பாகுபாடு பார்க்குற அவருக்கு நீ தொண்டனா இருக்கிறது லாயக்கே இல்லாதவன். நீ தொண்டனா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லாதவன். நீ எல்லாம் அவரை பற்றி பேசி அவர் பேரையோ புகழையோ களங்கப்படுத்தாது. ஓகேவா?
நான் ஓ ஓகே ஓகே, வாங்க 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 ரவி ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. ஓ அப்படியா, மாற்றிட்டீங்களா? சரி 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 சரி, வாங்க வாங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா? ம் ம். நான் இவனுக்கு நான் அதாவது லைவே வரக்கூடாது, வேண்டாம். ஏன் போயிட்டு மக்களெல்லாம் நம்ம இது பண்ணணும், திருப்பி நம்ம பேசி செஞ்சு அதில் யாராவது ஒரு ஆளுக்கு மனவேதனைப்பட்டு அதனால் அவங்க கஷ்டப்பட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறக்காக நம்ம சரி லைவு வர வேண்டாம் அப்படின்றக்காக நான் ஒதுங்கி தான் இருக்கேன். ம். சும்மா எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு லேடி பேரை சொல்லிக்கிட்டு இவனோட ஆள் இவனோட ஆள் அப்படின்னு சொல்லி அவங்களையும் சேர்த்து கேவலப்படுத்திக்கிட்டு, இது எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு? ஏண்டா உன்ன மாதிரியே அவன் பொண்டாட்டி நான் வச்சுருக்கேன், இவன் பொண்டாட்டி நான் வச்சுருக்கேன், என் எக்ஸு கேர்ளு இப்படிலாம் சொல்லிட்டா தெரியுதா? நான் ஏன் தேவையில்லாமல் அவங்க பேரை நீ கெடுத்துட்டு இருக்கேன்னு கேட்குறேன். Fine sir, how are you? பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு அழகு இப்போ ப்ரெஷர் தாங்க, அதே 160 தான் இருக்குது. அதே 160 தான் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம். அதனால் நீ இந்த சும்மா பெருமைக்கு இவன் என் ஆளு அவன் ஆளு, நீ இன்னொருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் சொன்ன தெரியுமா? நீ ஒரு விஷயம் சொன்ன என்னென்னா, நான் கேட்டேன் அதை நான் இப்போ சொல்கிறேன். நான் ஏற்கனவே உனக்கு 2-3 தடவை சொல்லியிருக்கேன். நீ லண்டனுக்கு வா, லண்டனுக்கு வந்துட்டு இறங்கி நின்று லைவ் போடு, நான் வர்றேன் வந்து அப்புவேன்னு சொன்னேன்ல, அதை தாண்டா நானும் சொல்கிறேன். நீ திருப்பூருக்கு வா, திருப்பூர் வந்துட்டு நீ இந்தியாவுக்கு வா ஃபஸ்ட்டு, வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பூர் வா. திருப்பூர் வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனில் நின்று ஒரு லைவ் போடு, லைவ் போடு. ஆட்டோ பிடிச்சோ காரு பிடிச்சோ இல்லை எதை பிடிச்சினாலும் 10 நிமிஷத்தில் நான் உன்னை வந்து தேடி வரேன். 10 நிமிஷத்தில் நான் உன்னை தேடி வரேன். நீ ஆம்பளையா நான் ஆம்பளையான்றதை பார்த்துடலாம். 2 பேரும் ஒத்திக்கு ஒத்திக்கு நிற்கலாம். நீ ஆம்பளையா நான் ஆம்பளையாங்கிறத நம்ம அங்கே வச்சு பார்த்துக்கலாம். மற்றெல்லாம் அப்புறம் பேசலாம். நீ ஏன் நான் சொன்னதையே நீ ஃபாலோ பண்ணி நீ இன்னொருத்தவங்களை கேட்குற, நீ லண்டனுக்கு வா வந்துட்டு லைவ் போடு, நான் வர்றேன்னு சொல்கிற. நீ முதல்ல இங்கே வாடா. நீ தான் சொல்லிகிட்டு இருக்க. நீ எத்தனை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்க, எத்தனை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்க, நான் இந்தியாவுக்கு வந்துடுவேன், நான் இந்தியாவுக்கு வந்துடுவேன், இந்தியாவுக்கு வந்துடுவேன்னு எத்தனை வருஷமாடா சொல்லிகிட்டு இருக்க நீ? ம். எவ்வளோ ஒருத்தன் உன்ட்ட 20,000 ரூபா காசு வாங்கினால அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, இந்தியாவுக்கு வர்றேன் இந்தியாவுக்கு வர்றேன்னு. ஆனால் நீயும் வந்த பாடு இல்லை, நீயே ஏமாத்திட்டு தான் இருக்க. அதனால் உனக்கெல்லாம் நிறைய சொல்லணும். நீ சொன்னால் கூட நீ திருந்த போகிறது கிடையாது. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த பெரிய அந்த தலைவனோட பெயரையோ இதையே சொல்கிறதுக்கான தகுதி உனக்கு கிடையாது. அதனால் தயவு செஞ்சு அவர் பேரை சொல்லாத, அவர் பேரை நீ கெடுக்காத. நல்ல அவரோட கொள்கை பிடிப்புள்ள நல்ல தொண்டர்களில் நீ சந்திக்கலைன்னு நினைக்கிறேன். நீ சந்திச்சிருந்தேன்னா உன்னை பற்றி அவங்களுக்கெல்லாம் தெரியலன்னு நினைக்கிறேன். உன்னை பற்றிலாம் அவங்களுக்கு சரியாக தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தா ஒரு ஒரு மக்களுக்காக போராடின ஒரு தொண்டன் பிரபாகரனை பற்றி இவ்வளோ கேவலமானவன் ஒருத்தர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கானே இவன் வாயால் அப்படின்னு சொல்லி உன் வாயை அடித்து நொறுக்கணும், வாயை அடித்து உடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இன்னும் அவங்க யாருக்கும் சரியாக தெரியல நீ என்னன்னு, நீ யார், நீ என்ன ஏதுன்னு தெரியல. ஓகேவா? தெரிஞ்சிருந்தா உன்னை என்றைக்கே அடித்து வாயில் உடைச்சிருப்பாங்க. இனிமேல் அதையே அவர் பேரை சொல்லாமல் ஏன் இந்த அந்த நார்ன வாயில் என்ன இப்படிலாம் கேவலம் கேவலமாக பேசல, பச்சை பச்சை அசிங்கச்சியமா அந்த வாயால் அவரை பற்றி பேசாத, அதுக்கு மரியாதையே கிடையாது. அவர் பேரை சொல்கிறது கூட உனக்கு அந்த மரியாதை இல்லை, அந்த தகுதி கிடையாது. என்ன அதனால தயவு செஞ்சு நீ அவர் பேரை இனிமேல் சொல்லாத. அவரை துதி பாடுற மக்கள் இருக்காங்க, துதி பாடட்டும். அவங்களுக்காக அவர் இன்னமும் தெய்வமாக நினைக்கிறவங்க தெய்வமாக நினைக்கட்டும். நீ தயவு செஞ்சு உன் அந்த நாரண வாயால் நீ அவரை சொல்லாத, உன் தலைவரை நீ சொல்லாத. அதுக்கான அது அருகதை உனக்கு இல்லை. தலைவன் சொல்கிறதுக்கான அருகதை அவருக்கு இருக்குது. ஆனால் அவரை தலைவன் சொல்கிறதுக்கான அருகதை உனக்கும் கிடையாது, உன் வாய்க்கும் கிடையாது. தயவு செஞ்சு அந்த நல்ல மனிதரோட பேரை இனிமேல் உன் வாயால் நீ சொல்லாத. ஓகேவா? அதுக்கான தகுதி இல்லை, நீ அதற்கான தகுதி இல்லை. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து பிரிவினை பார்த்து யாருக்காகவும் நான் இவங்களுக்காக தான் வாங்கி தருவேன்னு பேசவே கிடையாது. அவர் எல்லாருக்காகவும் தான் பேசினார். ஓகேவா? அவர் எல்லாருக்காகவும் தான் பேசினார். அதனால அந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு நீ தொண்டனா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லாதவன். அவர் பேரை தயவு செஞ்சு சொல்லாத. மச்சி, இந்த கமாண்டை பார்த்தா என்ன கில்பா நான் அழிக்கிறேன். ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாயா. அவன் என்ன அவன் தான் பேசத்தானே செய்வான். அவன் வேற என்ன பண்ண முடியும்? அவன் பேசுறது தானே. அவன் தான் பேசிட்டு தான் இருக்கான், கேட்டுட்டு தான் இருக்கோம். அவன் தான் சொல்லிட்டு இருக்கானே. ஆனால் அவனுக்கு அக்கா தங்கச்சி இருக்கா இருக்கேன்னு சொல்கிறான். அவங்க பேரெல்லாம் நாங்கள் சொல்லாமல் இருக்கோமே, ஏன் சொல்லாமல் இருக்கோம்?
அவன் ஒரு பேரை சொல்லி எனக்கு அவன் ஒரு பேரை சொல்றான், அவங்க எனக்கு தங்கச்சி, அப்படித்தான் நான் பழகிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் அவனுக்கு எனக்கு அக்கா தங்கச்சி யாரை எல்லாம் அவன் கேவலப்படுத்துகிறானோ அதே மாதிரி அவனோட அக்கா தங்கச்சியெல்லாம் என்னால் கேவலப்படுத்துறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஒரு நிமிஷம் ஆகுமா? அதை நான் செய்ய மாட்டேன். அதுதான். ஏன்னா அவனோட அக்கா தங்கச்சி எல்லாருமே அவனை நாயாக நினைக்கும் போது இப்போ நான் என்னத்தை நினைக்கிறது? நான் மட்டும் எப்படி மனுஷனாக நினைப்பேன்? அதை அவனுக்கு சொன்னாலும் புரியாது. அவன் நாய் மாதிரி. அவன் வீட்டு குழந்தை பீப்பேண்டா நக்குறதுக்கு கூப்பிடுவாங்கள, பா மொட்டை யூகே மொட்டை பா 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 இந்த காட்டுவாங்கல்ல, அதுக்காக வச்சுருக்காங்க அவனை. அவ்வளோதான். அது குலைக்கிறதுக்காக வச்சுருக்கிற நாய். இந்த ஒரு சில வீட்டுகளில் நாய் ஒரு மாதிரி குலைக்கும் தெரியுமா? பௌ பௌ இந்த சத்தத்தில் பயப்பட வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாய் வளர்ப்பாங்களா, அந்த மாதிரி நாய் இது. இது அந்த யூகே மொட்டை அந்த மாதிரி ஒரு நாய். அது சும்மா குலைக்கும், அது கடிக்காது. இன்னும் சொல்லு கேட்டால் நான் அவங்கள அனுப்புவேன் இவங்கள அனுப்புவேன்னு. ஏன்னா அதுக்கே தைரியம் இல்லாத நாய். அது அது வாயிலே சொல்லியிருக்கு, நான் தைரியம் இல்லாதவன் அப்படிங்கிறத அது வாயாலே சொல்லியிருக்கு. நான் அவங்கள அனுப்புவேன் இவங்கள அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுக்கே அந்த அந்த தைரியம் கூட கிடையாது. அப்போ அந்த குலைக்கிற நாய்ங்கிறது சரியாக தானே போச்சு. இவனை பற்றிலாம் இன்னும் நிறையா பேசலாங்க. வாயில் எங்கே அசிங்கம் வந்துருமோ அப்படின்னு நான் பயந்துட்டு இருக்கேன், வேற ஒன்றுமே கிடையாது. கோபத்தில் பேசி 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 இந்த போன அசிங்கத்தை எல்லாம் திருப்பி நம்ம வர வச்சிருவோமோ, நம்ம வாயிலேருந்து வந்துருமோ அப்படின்ற அந்த பயத்தில் தான் யோசனை பண்ணி பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த அசிங்கம் வேண்டாம். நான் இந்த லைவ் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்னமும் அவன் பேசத்தான் செய்வான்,
300 ரூபா கொடுக்குறேங்க. 50 கிராம் சிக்குமுடிக்கு 150 ரூபா கொடுக்குறேங்க. 50 கிராம் சிக்குமுடி நீங்க கொடுத்தீங்கன்னா 150 ரூபா கொடுக்குறேங்க. 50 கிராம் சிக்குமுடிக்கு 150 ரூபா கொடுக்குறோம். 10 கிராம் சிக்குமுடிக்கு 30 ரூபாங்க. 10 கிராம் சிக்குமுடி உங்ககிட்ட இருந்தா 30 ரூபாங்க.
இன்னமும் இன்னமும் அவன் பேசத்தான் செய்வான்.
100 கிராம் சிக்குமுடிக்கு 300 ரூபா கொடுக்குறேங்க. 50 கிராம் சிக்குமுடிக்கு 150 ரூபா கொடுக்குறேங்க.
அதுக்காக வருத்தம்லாம் கிடையாது. இப்போ நம்ம சொன்னால் மட்டும் அவன் திருந்திடுவான்?
50 கிராம் சிக்குமுடி நீங்க கொடுத்தீங்கன்னா 150 ரூபா கொடுக்குறேங்க.
அவன் திருந்த மாட்டான்.
50 கிராம் சிக்குமுடிக்கு 150 ரூபா.
அதாவது அவனுக்காக போய் பேச, அவனுக்குன்னு ஒரு 2-3 நல்ல கைகளாக இருக்குது, அது பேர் வேண்டாம். அது சும்மாவாவது அங்கே போய் உட்காந்துட்டு சேனல் செவனை கிளி, கிசானை கிளி, இவனை கிளி, அவனை கிளின்னு அதை கமெண்ட் போட்டுட்டு தான் இருக்கும். அது நாய் கூட சேர்ந்தது, நாய் கூட சேர்ந்தது. அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நாய் வாழை நிமித்த முடியுமா? நாய் வாழையே நிமித்த முடியாது. அப்போ நாய் கூட இருக்கிறது எப்படி நம்ம பண்ண முடியும்? அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நான் இன்னைக்கு ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, என்னால் அவங்க மனசு சங்கடப்படக்கூடாது, அவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அவங்களுக்கு நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்கிற அந்த தங்கச்சிக்கு தான் சொல்கிறேன், உமிஸ்தான் மீடியாவுக்கு. அவன் சொல்கிறான்னு சொல்லி போட்டு இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு மனசை குழப்பிக்கிட்டு எதுவுமே பண்ணாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல், இப்போ எப்படி கண்டுக்காமல் இருக்கீங்களோ அதே மாதிரி கண்டுக்காமல் விட்டுட்டு போயிட்டே இருங்க. நம்மளோட பழக்க வழக்கம்லாம் அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவன்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கானா பிறக்கலையா எதுவுமே இல்லாத அனாதை பையன். அனாதை பையனுக்கு எப்படி தெரியும் அவன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியோட பாசம், அண்ணன் தம்பியோட பாசம்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்? அதனால் அதை பற்றிலாம் பெருசாக தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. அவன் பேசுனா பேசிட்டு போயிட்டே இருக்கட்டும், அவ்வளோதான். ஓகேவா? சரி மக்களே, நான் இதோட நான் என்னோடய லைவை நான் நிறுத்திக்கிறேன். இனி எப்பயாவது தோணுச்சு அப்படின்னா லைவ் வரேன். இதுக்கு மேலே நான் அவனுக்கு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. அந்த சந்தேகங்கள்லாம் உனக்கு தீரணும்னா என்ன, இவன் ஆம்பளையா அவன் ஆம்பளையா அப்படின்லாம் நீ கேட்குற கேள்வி, அந்த கேள்விக்கெல்லாம் சந்தேகம் உனக்கு தீரணும்னா நீ என்ன பண்ணுற, ஒவ்வொரு வீட்டு ஆம்பளைக்கும் போய் உன் அம்மாலையோ இல்லை உன் பொண்டாட்டியோ இல்லை உன் கூட பிறந்தவளையோ இல்லை நீ பெற்ற பிள்ளையவோ கூட்டிகிட்டு போய் விடு. விட்டுட்டு கொஞ்ச நேரம் பாரு. பார்த்துட்டு அவன் ஆம்பளையா இல்லையா, அவனுக்கு ஏதாவது இருக்கா, அவனுக்கு ஏதாவது வருதா வரலையாங்கிறத நீ ஒத்து நின்று பாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணி இவன் ஆம்பளை பொம்பளை இல்லை. இன்னும் அவன் ஆம்பளை இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா தொடர்ந்து ஒரு 10 தடவை கூட்டிகிட்டு போ. அதுக்கப்புறம் வாந்தி எடுக்கும்போது தெரியும் அவன் ஆம்பளை தாங்கிறது. அந்த பிள்ளையை நீ எடுத்து வளர்த்துக்கோ. வளர்த்துக்கிட்டு உன் பிள்ளைய நீ வளர்த்து இது பண்ணு. ஓகேவா? சரி மக்களை, நான் இதோட நிறுத்திடுறேன். பாய்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாய் பாய் மக்களை.